வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய மெள்ள மெள்ள அத்தியாயம் இருபத்தி மூன்று. பிற்பகல் இரண்டு மணி சுமாருக்கு அகிலாவுக்கு கொஞ்சம் கை காரியங்கள் ஒழிந்தன. கடையிலிருந்து சாப்பிட வந்த கணவனுக்கு உணவு பரிமாறிவிட்டு அவள் அரை மணி படுத்து எழுந்திருக்கும் நாழிகையை ஜிம்மியுடன் கழிக்க எண்ணியவளாய் அலமாரியிலிருந்து நாலு பிஸ்கட்டுகளையும் அன்றைய காலை தபாலில் வந்திருந்த பவானியின் கடிதத்தையும் எடுத்துக்கொண்டு தோட்டத்தை பார்க்க நடந்தாள். காலையிலிருந்து தான் ஜிம்மியை எட்டி பார்க்காத கோபத்தில் தட்டில் போடப்பட்டிருந்த சோற்றை முகர்ந்து கூட பார்க்க பிடிக்காதவன் போல முகத்தை ஒன்னரை முழத்துக்கு நீட்டிக்கொண்டு கிணலில் படுத்திருந்த ஜிம்மி ஜிம்மியை கண்டதும் அகிலாவுக்கு மனசு நெகிழ்ந்து போயிற்று. கிட்டத்தில் போய், என்னடா ஜிம்மி, சாப்பிட பிடிக்காமல் அப்படி தூக்கம் என்றாள் கொஞ்சலுடன். தடக்கென்று எழுந்து கொண்டது ஜிம்மி. வாலை விசிறி விசிறி ஆட்டியது. ஊன் என்று குரைத்தது. கண்களை மலர்த்தி கொண்டது. முன்னங்கால்களை தூக்கி கம்பி கதவில் வைத்து பிராண்டியது. என்னை வெளியில் விடேன் என்று கெஞ்சி கெஞ்சுகிற பார்வையாய் பார்த்தது. அகிலாவுக்கும் காலார ஓடி ஆடி விளையாட ஜிம்மியை வெளியில் விட இஷ்டம்தான். ஆனால் அது நடக்கிற காரியமா? கதவை கொஞ்சம் திறந்தாலும் வெளியில் வந்து கத்தி வெறி கொண்டது போல ஓடும். அப்புறம் குஷி அதிகமாகிவிட்டால் வீட்டுக்குள் நுழைய பார்க்கும். உஷாவுக்கு நாய் என்றாலே அலர்ஜி. காத தூரத்தில் ஜிம்மியை கண்டால் கால் பிடரியில் பட ஓட முற்படுவாள். விளையாடத்தான் அழைக்கிறாளாக்கும் என்று அசட்டு நினைப்பில் இதுவும் துரத்த துவங்கும். கடைசியில் ஜிம்மிக்கு சகஸ்ரநாம அர்ச்சனையை ஜானகி செய்ய தொடங்கி விடிய விடிய நடக்கும். எதற்கு வீண் வம்பு? வெளியில் வந்து தன்னோடு இருக்க தவி இருக்க தவித்த பறந்த ஜிம்மியின் தலையை கம்பி வழியாக கையை விட்டு அகிலா தடவி கொடுத்தாள். காது பக்கமாய் சொரிந்து கொடுத்தாள். அவனுக்கு புரிகிற தினசில் நிதானமாய் பேசினாள். வேணாண்டா ஜிம்மி, வெளியே வரணும்னு ஆசைப்படாதடா. உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு. நீ குட் பை இல்லையா ஜிம்மி? கத்தாதடா ப்ளீஸ் என்று அன்போடு பேசின அகிலா ஒவ்வொரு பிஸ்கட்டாக எடுத்து ஜிம்மியிடம் நீட்டி அது சாப்பிட்டதும், ஆச்சு ஜிம்மி, இனி உன் சாதத்தை சமர்த்தாய் சாப்பிடணும் சாப்பிடணும் போ என்று சின்ன குரலில் கெஞ்சினது நன்றாய் புரிய தன் உணவிடம் சென்று சாப்பிட தொடங்கியது. பாதி ஆனதும் எனக்கும் பிடிக்கலை போதும் என்கிற தினசில் பரிதாபமாய் தலையை நிமிர்த்தி பார்த்ததும் அகிலாவுக்கு சிரிப்பு எழுந்தது. போதும்னா வாடா. இவளுடைய உத்தரவுக்கு காத்திருந்த மாதிரி கிட்டத்தில் வந்து அமர்ந்து கம்பி வழியாக தலையை நீட்டி அகிலாவின் பாதங்களை நக்கி கொடுத்தது. ஒரு கையால் அதன் கழுத்தை இதமாய் வருடிய வண்ணம் இன்னொரு கையால் பவானியின் கடிதத்தை பிரித்தாள் அகிலா.
காலையில் வந்த கடிதத்தை கிடைத்த அவசரத்தில் அவசர அவசரமாய் படித்து முடித்து வைத்து விட்டதை இப்போது நிதானமாய் படிக்க எண்ணி பிரிக்கையில் விவரிக்க தெரியாத வேதனை மனசுக்குள் வியாபிப்பதை உணர முடிந்தது. நினைத்த நினைப்பு என்ன, போட்ட கணக்குகள் என்ன, இப்படி ஒன்று கூடவா சரிப்பட்டு வராமல் எல்லாமே கோணலாய் போகும். இந்த கோணல்களுக்கு எது காரணம்? விதியா? போதாத காலமா? இல்லை எங்கள் குடும்பத்து ராசியா? கஷ்டங்களெல்லாம் விடிந்து போய்விட்டன, இனி சௌக்கியம்தான் நிம்மதிதான் என்று பெருமூச்சு விட்டு நிதானிக்க கூட நேரம் இல்லாமல் இப்படியா ஒட்டுமொத்தமாய் வேதனைகள் மண்டையில் இடிக்கும். சும்மா சும்மாவா சொன்னார்கள் பெரியவர்கள், பட்ட காலிலே படும் என்று. நிஜம்தான், பட்ட காலிலே படும், கெட்ட குடிதான் கெடும். இதில் இனி சந்தேகம் என்ன? ஒரு வருஷமா ஏன் அப்பா போய் ஒரு வருஷமும் மூன்று மாசங்களும் ஓடியாக்கி விட்டன. இதோ இன்னும் ஒரு மாசம் திரும்பி பார்த்தால் மாமனாரின் வருஷ திவசம். இந்த ஒரு வருஷ காலத்தில் என் வாழ்க்கையிலும் என்னை சுற்றிலும் உண்டான மாற்றங்கள் தான் எத்தனை எத்தனை. அசட்டு பிசுட்டென்று வேண்டாத கற்பனைகளை தன்னுள் வளர்த்து கொண்டு வித்யா என்னிடமிருந்து விலகி போனாள். வந்து விடுவாள் மன்னி என்று அன்பாய் அழைத்து கொண்டு திரும்ப தன் நெஞ்சோடு ஒட்டி கொண்டு விடுவாள் என்று எதிர்பார்த்தது எங்கே நடந்தது? போனவள் போனதுதான், விலகியவள் விலகினதுதான். அதுவும் வர வர காரணமில்லாமல் என்னை காணும் கண்களில் ஒருவித துவேஷ மனப்பான்மை பரவுவதை நன்றாய் புரிந்து கொள்ள முடிகிறதே. இனிமேல் ஒட்டவாவது மன்னி என்ற அன்பை கொட்டவாவது? ம்ஹும், ஒன்றுமில்லை. காற்றில் கடிதம் படபடக்க குனிந்து கண்களை அதன் வாசகங்களில் பதியவிட்டாள் அகிலா. அன்பான அக்காவுக்கு நமஸ்காரங்கள். எங்க அம்மா ராமு நான் சௌக்கியம். அங்க அத்திம்பேர் ஜானகி மாமி, ராஜா மாமா, உஷா மாமி, அரவிந்த், நீ உன் ஜிம்மி எல்லோரும் சௌக்கியமா? என் வேலை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கிறது. முதலாளி பழகின வரைக்கும் நல்லவராகத்தான் தெரிகிறார். நீ அனாவசியமாய் கவலைப்படாதே. வெளியில் சுற்று வேலையாக இருப்பதனால் கஷ்டங்கள் அப்படி ஒன்றும் அதிகமாக இல்லை. இந்த மாதம் நான் விற்பனை நன்றாக செய்திருக்கிறேன் என்று இருபது ரூபாய் கூட்டி கொடுத்தார்கள். முதல் தேதி சம்பளம் வந்ததும் வழக்கம் போல அப்படியே அம்மாவிடம் கொடுத்து நமஸ்காரம் பண்ணினேன். பாவம் என்னை கட்டி கொண்டு அழுதுவிட்டாள். படித்து கொண்டிருந்த அகிலாவின் கண்களில் நீர் ஊறியதால் எழுத்துக்கள் தெளிவாக தெரிய மறுத்தன. பவானி வேலைக்கு போகிறாள். நான்கு மாசங்களாய் என் குட்டி தங்கை பவானி வேலைக்கு போகிறாள். அதுவும் எப்படிப்பட்ட வேலை? ஏதோ ஒரு கம்பெனியின் சோப்பு பவுடர் வகைகளை சுமந்து கொண்டு தெரு தெருவாய் சுற்றி வீடு வீடாய் ஏறி கதவை தட்டி, இது பிரமாதமான சோப், துணிகளை வெள்ளை வெள்ளையர் என்று வெளுக்கும், ஒரு கட்டியின் விலை ஒரு ரூபாய் இருபது காசு தான். கொள்ளை மலிவு என்றும் வழவழப்பான சருமத்துக்கு உகந்த பவுடர் இது. உயர்ந்த ரக மருந்துகள் கலந்த பவுடர் ஆகையால் பருக்களை தடுக்கும், சருமத்தை பளபளப்பாக்கும், உங்கள் நிறத்தை கூட்டும் என்று புன்னகையுடன் பொறுமையுடன் பேசி பொருள்களை விற்று தீர்த்தால் நூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளத்துடன் நூற்றுக்கு இத்தனை என்று கமிஷனும் வரும். என்ன வந்து என்ன, வெயிலில் நாயாய் சுற்றி தொண்டை தண்ணி வெற்ற பேசி அலைந்து திரிவதற்கே கையில் கிடைக்கும் இருநூற்று பத்தோ இருபதோ எந்த மூலைக்கு? பவானி படும் சிரமத்துக்கு இந்த தொகை ஊரை போட காணுமா? கண்டவன் வீட்டில் ஏறி இறங்கணும், கண்ட மனிதனிடம் பேச்சு கேட்கணும். எதற்கு இந்த வேலை? பள்ளிக்கூடம் காலேஜ் என்று எங்காவது வேலை தேடக்கூடாதா என்ற ஆதங்கத்துடன் பவானிக்கு வேலை கிடைத்த செய்தி கேட்ட அகிலா அம்மாவுக்கு எழுதவே செய்தாள். பதில் அம்மாவிடமிருந்து வரவில்லை. ஆனால் பவானி ரொம்ப சமர்த்தாக எழுதியிருந்தாள். உன் வேதனை எனக்கு புரிகிறது அக்கா. டீச்சர் உத்தியோகம் பார்க்க நானும் ரெடிதான். தேடாத இடமில்லை, கெஞ்சாத நபர் இல்லை. சுண்டக்காய் நர்சரி ஸ்கூலுக்கு கூட பிடி பிஇடி படிப்பு வேண்டும் என்கிறார்கள். பிஇடி சேர்ந்து நான் படிக்கும் நிலையில் நம் குடும்பம் இல்லை என்பது உனக்கே தெரியும். வேறு நல்ல வேலை கிடைக்கும் வரைக்கும் இந்த வேலை ஒரு வேலையும் பண்ணாமல் தண்ட சோறு தின்று கொண்டு பத்து மாச காலமாய் நாள் பட்ட வேதனையை நினைத்து பார்க்கும்போது நான் பட்ட வேதனையை நினைத்து பார்க்கும்போது இந்த வேலை எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை தருவதாக இருக்கிறது. ராமுவுக்கு இது கடைசி வருஷம். அவன் படிப்பு முடிந்து விட்டாலும் எப்போது வேலை கிடைக்குமோ? இருநூறு ரூபாய் என்பது சாதாரண விஷயமில்லை. எல்லாம் புரிந்த உனக்கு நான் இதற்கு மேல் விளக்க வேண்டுமாக்கா? ரொம்ப விவேகத்தோடு நாளையும் அலசி யோசனை பண்ணிய நேர்த்தியோடு இருபது வயசு பவானி எழுதியிருந்த லெட்டரை வைத்துக்கொண்டு கண்களில் நீர் தழும்ப உட்கார்ந்திருந்தவளுக்கு மாமனாரை ரொம்ப நினைக்க தோன்றியது. அப்பா இருந்தால் பவானியை இப்படி தெருவில் சுத்த விடுவாரா? இது என்ன அசிங்கம்? வயசுக்கு வந்த பின் செய்கிற வேலையாயுது, நோ நோ என்று தடுத்திருப்பார். காலா காலத்திலே குழந்தையை ஒருவன் கையிலே பிடிச்சு கொடுக்கணுமா என்று சொல்வதோடு நிற்காமல் முனைந்து நல்ல மாப்பிள்ளையை நிச்சயம் செய்திருப்பார் அல்லவா? கேவலம் இருநூறு ரூபாய். இதற்காக நினைத்த நினைப்பில்லாமல் பவானி வேலை பார்க்கும் நிர்பந்தம் உண்டாகிவிட்டதே. கடைசியில் ஏகமாய் வேலை செய்துவிட்டு அலுத்து போய் அன்று ஸ்ரீதரன் படுக்கையில் வந்து விழும்போது இரவு பதினொன்று. கணவனின் மனநிலை நன்கு புரிந்தும் கூட தன் குடும்பத்தின் அவலம் தாளாதவளாய் அகிலா அவனிடம் பேச்செடுத்தாள். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ம் அசதியுடன் மூடியிருந்த கண்களை திறந்து ஸ்ரீதரன் கேட்டான். பவானி லெட்டர் போட்டிருக்கா. கணவன் முன் கடிதத்தை அகிலா நீட்டினாள். அதை வாங்கவில்லை ஸ்ரீதரன். என்ன விஷயம், நீயே சொல்லேன்.
அகிலா சொன்னாள். பவானியின் வேலையை பற்றி சொன்னாள். அவள் தெருவில் திரிந்து கண்டபடி பேச்சு கேட்கப் போவதில் தனக்கு சம்மதம் இல்லை என்றும் சொன்னாள். பிஎஸ்சி படிச்சிருக்கா, அதுக்கு தகுந்தபடி வேலை கிடைக்காதா என்ன? ப்ளீஸ் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவாக்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ண முடியுமா? அகிலா நிறுத்தி பேசினாள். அழக்கூடாது, என் குடும்பத்தை பற்றி இவர் கேவலமாய் நினைத்து விடக்கூடாது என்று ஜாக்கிரதையுடன் பேசினாள். அகிலாவின் மன உளைச்சல் புரியாத ஸ்ரீதரன் பெருசாய் கொட்டாவி விட்டான். இதில் என்ன கேவலம் இருக்கா அகிலா? எம்ஏ எம்எஸ்சி படித்தவனெல்லாம் பஸ் கண்டக்டர் வேலைக்கு கடைகளில் கவுண்டர் வேலைக்கும் போட்டி போட்டுண்டு பறக்கிற காலம் இது. அதனாலே இப்போதைக்கு கிடைச்ச வேலையை பண்ணட்டும், அப்புறம் வேற நல்ல வேலை கிடைச்சால் விட்டுடலாம். எனக்கு மெட்ராஸ்லேயே யாரையும் நெருக்கமாக தெரியாது, திருச்சின்னா சொல்லி ஏற்பாடு பண்ணலாம். சேல்ஸ் கேர்ள் வேலையிலே தப்பு இருக்கிறதா நான் நினைக்கல. அதனாலே இப்போதைக்கு அவளை தடுக்காதே. படுத்துக்கொண்டே பேசின ஸ்ரீதரன் மீண்டும் ஒரு முறை கொட்டாவி விட்டுவிட்டு தூக்கம் வருது, கடையில் எக்கச்சக்கமாய் வேலை என்று முனகிய வண்ணம் திரும்பி படுத்து கொண்டான். அகிலாயத்தோடு விஷயத்தை விட்டுவிட்டாலும் ஸ்ரீதரன் மனசில் இது கொஞ்சம் உறுத்தி இருக்கத்தான் வேண்டும். இத்தனை வருஷங்களாய் தன் குடும்பத்துக்கு என்று எந்த ஒரு உதவியும் வாயை திறந்து கேட்காத மனைவி கேட்டு தான் ஒன்றும் செய்யவில்லை என்பது உறுத்தித்தான் இருக்க வேண்டும். சரியாய் ஒரு மாசத்தில் அப்பாவுக்கு வருஷ திவசம் வருகிறது. நீங்கள் அக்கா எல்லோரும் வந்து நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ரொம்ப பெரிய மனுஷனாய் ராமு எழுதியதும் இப்போ நாம் எப்படி போக முடியும் என்று ஜானகி வீட்டேத்தியாய் பேசிய போது, அப்படி சொல்லிட்டா எப்படியம்மா, போக வேண்டியதுக்கு போய்த்தானே ஆகணும். முதல் நாள் காரிலே போயிட்டு காரியமான உடனே வந்துடுறோம் என்று தீர்மானமாய் பேசி அம்மாவை அடக்கியது ஸ்ரீதரன் தான். அகிலாவை சென்னைக்கு காரில் கூட்டி சென்று தான் திவச காரியங்களில் பட்டும் படாமலும் இருந்தாலும் ஆயிரம் ரூபாயை மனைவியிடம் தூக்கி கொடுத்து செலவு இருக்கும், உங்க அம்மா கையில் கொடுத்து வை என்று வழியே சொன்னதும் அவன்தான். ஸ்ரீதரன் கூறியபடியே இரண்டாம் நாள் திரும்ப திருச்சிக்கு கிளம்பிவிட்டார்கள். சென்னையில் தங்கின ஒன்றரை நாளில் தன் குடும்பத்தை அலைக்கழிக்கும் இன்னொரு செய்தியையும் அகிலா தெரிந்து கொண்டாள். கேட்ராக்ட் ஆபரேஷன் வேதா மாமிக்கு உபயோகமாய் இல்லையாம். போன கண் போனது தானாம். இங்கு பங்களாவில் குடித்தனம் வைத்திருக்கும் நபர் சரியாக வாடகை கொடுப்பதில்லையாம். வாடகைக்கு விட்ட இந்த ஒரு வருஷத்தில் இன்னும் ஆறு மாச வாடகை பாக்கியாம். எங்களாலே இவாளோடு மன்றாட முடியவில்லை முடியவில்லை. டெல்லி எங்களுக்கு பர்மனன்ட் ஊராகிவிடும் போல் இருக்கிறது. அதனால் சேட் ஒருவர் வீட்டை விலைக்கு கேட்கிறார், கொடுத்துடலாமா என்று யோசனை பண்ணி கொண்டிருக்கிறோம் என்று வெங்கடேஷின் கடிதத்தை பார்த்த அகிலா மிரண்டு தான் போனாள். வீட்டை விற்றால் அவுட் ஹவுஸில் தொடர்ந்து அம்மா இருக்க முடியுமோ முடியாதோ, எனக்கு இடம் போதாது, நீ கிளம்பு என்று சொந்தக்காரர் கிளப்பிவிட்டால்.
இத்தனை குறைச்சல் வாடகையில் வேற வீடு கிடைக்குமா? இத்தனை சௌகரியங்களுடன் இத்தனை பழக்கப்பட்ட சூழ்நிலையில் கஷ்டம், ரொம்ப கஷ்டம். காரில் திரும்ப திருச்சிக்கு வரும் வழியில் கணவனிடம் இது குறித்து பேசினாள் அகிலா. ரொம்ப பேசவும் பயம். கூடவே இருக்கும் டிரைவர் ஒன்று கிடக்க ஒன்றை மாமியாரிடம் கூட்டி சொல்லி விடுவானோ என்று பயம். அதனால் இருக்கிற தொல்லை போதாதுன்னு புதுசா இன்னொன்னு கிளம்பி இருக்கு. வேதா மாமி வீட்டை விற்க யோசனை பண்ணிட்டு இருக்காளாம். அப்படி வித்துட்டா அலைஞ்சு திரிஞ்சு இன்னொரு இடம் பார்க்கணும். வாடகை எத்தனை கேட்பாளோ எனக்கு ஒன்றும் புரியலை என்று மட்டும் சொல்லி நிறுத்தினாள். ஹெரால்ட் ராபின்சன் புத்தகத்தில் ஆழ்ந்திருந்த ஸ்ரீதரன் சற்றே கண்களை நிமிர்த்தி இரண்டு தடவை தலையை ஆட்டினான். பின் பதில் ஏதும் சொல்லாமல் மீண்டும் படிக்க துவங்கி விட்டான். திருச்சி வந்த அன்றிரவே சாப்பாட்டு நேரத்தில் பிள்ளைக்கு அருகில் அமர்ந்து ஜானகி பேச்செடுத்தாள். நன்னா நடந்ததுன்னா? ஒரு நிமிஷம் மௌனமாய் இருந்த ஜானகி தொடர்ந்தாள். செலவுக்கு ஏதாவது பணம் கொடுத்துட்டு வந்திருப்பியே அப்பாவுக்கு, நான் தப்பாத பிள்ளைன்னு. இம் இம் சாப்பிட்டு கொண்டே இதற்கும் தலையை ஆட்டினான் ஸ்ரீதரன். எத்தனை கொடுத்தே? ஜானகி விடவில்லை. பரிமாறிக்கொண்டிருந்த அகிலாவை நிமிர்ந்து பார்த்தான் ஸ்ரீதரன். முன்னூறு ரூபாய் கொடுத்தேன். பின்ன நமக்கு மட்டும் பாத்தியது இல்லையா? சும்மா தொண தொணக்காதம்மா, இதோடு விட்டுடு என்று சொல்லி எழுந்து கொண்டான். அவன் அந்த பக்கம் சென்றதும் ஜானகி விடாமல் முணுமுணுக்கவே செய்தாள். பாத்தியதை, ரொம்ப பெரிய பாத்தியதை, எல்லாம் என் தலையெழுத்து. ம் மாமியாரின் பொறுமல்களை தாங்க அந்த நிமிஷம் மனசுக்கு வழி இல்லை என்று புரிந்த அகிலா சமையல் கட்டுக்குள் புகுந்து கொண்டாள். மனசு பலமாய் இருந்தால் எப்படிப்பட்ட வேதனையையும் சொல்லையும் தாங்க முடிகிறது. ஆனால் அதுவே பலம் குறைந்து நொந்து போய்விட்டால் சின்ன வார்த்தை கூட கண்களில் ஜலத்தை வரவழைத்து விடுகிறதே. மாமியாரை கணவன் சமாளித்த விதம் அகிலாவுக்கு தெம்பை தந்தாலும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், இதில் என்ன தப்பு என்று உண்மையை சொல்லியிருக்கலாமே. எதற்காக முன்னூறு என்று பொய் சொல்ல வேண்டும்? பாத்தியது உண்டு என்று நினைக்கும் பட்சத்தில் பொய் எதற்கு என்று கொஞ்சம் வேதனை எழுந்தது என்னமோ உண்மைதான். அகிலா பயந்தது பயந்தது விரைவிலேயே நடந்துவிட்டது. வேதா மாமி வீட்டை விட்டு அந்த சேட்டு காலி பண்ணு, எனக்கு அவுட் ஹவுஸ் தேவைப்படுகிறது என்றும் சொல்லிவிட்டானாம். ராமு சின்ன பையன், வீடு பார்க்கவும் வாடகை பேசவும் அவனுக்கு என்ன தெரியும்? இல்லை பவானிக்கோ அம்மாவுக்கோ என்ன தெரியும்? லெட்டரை பார்த்ததும் அகிலா தவித்து போனாள். நாலு நாட்கள் சென்னைக்கு போய் சுமாராய் ஒரு போர்ஷனை பார்த்து நல்ல விதமாய் குடும்பத்தை அமர்த்தி விட்டால் தேவலை போல உள்ளம் பரபரக்க ஸ்ரீதரனிடம் கடிதத்தை நீட்டி தன் எண்ணத்தை மெதுவாய் வெளியிட்டாள். அவளிடம் பதிலாய் ஏதும் பேசாத ஸ்ரீதரன் ஹாலில் உட்கார்ந்திருந்த அம்மாவிடம் கடைக்கு போகும் முன் பேச்சு கொடுத்தான். அகிலா தம்பி லெட்டர் போட்டிருக்காமா, வீட்டை வேதா மாமி வித்துட்டாலாம், சொந்தக்கார காலி பண்ணணுங்கிறானாம், புதுசாக வீடு பார்க்கணும் கொள்ளணும், அகிலா வேணுமெனால் நாலு நாளைக்கு அனுப்பலாமா, போய் உபகாரமாக இருந்துட்டு வரட்டுமே பிள்ளை பேச பேச ஜானகிக்கு கோபம் மூண்டது தெளிவாக தெரிந்தது. அவாதான் தடுக்கி விழுந்தா வான்னு லெட்ரு போட்டா இவளும் போகணும்னு உன்னை சிபாரிசுக்கு என்கிட்ட அனுப்புறாளே, அதை சொல்லு. ஏன்பா ஸ்ரீதரா, நான் தெரியாம தான் கேட்கிறேன். புக்காகத்துக்கு வந்து வந்துட்ட பெண் நினச்சி நினச்சி பிறந்தாத்துக்கே ஓட முடியுமா? ராஜா குடும்பத்தோடு வந்து பத்து நாள் தான் ஆறுது. உஷா கை குழந்தைக்காரி, அவளுக்கு தேவையானது தேவையானதை கவனிக்க பழக்கப்பட்ட இவ இருந்தால் தானே சௌகரியம். அடுத்த வாரம் எண்ணெய் கொடுக்க வித்யாவை அழைச்சிட்டு வர நல்ல நாள் பார்த்திருக்கேன். இந்த சமயம் பார்த்து இவ பிறந்தாத்துக்கு சீராட போக முடியுமா? நான் சொல்றதை சொல்லிட்டேன். அப்புறம் உன் பாடு உன் பொண்டாட்டி பாடு. ஜானகி கோபம் தணியாமலேயே உள்ளே எழுந்து சென்று விட்டாள். அம்மாவின் பேச்சில் நியாயம் உணர்ந்த மாதிரி ஒரு கடுகடுப்புடனும் தலையை நிமிர்ந்த கணவனிடம் சற்றென்று அகிலா பேசினாள். அம்மா சொல்றது சரிதான், இப்போ போறதுக்கு தோதில்லை, அப்புறமா பார்த்துக்கலாம். ஸ்ரீதரன் எழுந்ததும் அவனுக்கு சிற்றுண்டி எடுத்து வைக்க அகிலாவும் உள்ளே சென்றாள். கிருஷ்ணன் இருக்கும்போதே ராஜாவிடம், எதுக்காக ஒருத்தன்கிட்ட நீ கை கட்டி சேவகம் பண்ணணும்? திருவெறும்பூர் ஃபேக்டரிகளுக்கு தேவையான டூல்கள் மற்றும் ஆக்சசரின் ஏதாவது தயார் பண்ணுகிற சாம் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் ஒன்னை நீ ஆரம்பிக்கலாமே என்று வாய்க்கு வாய் சொன்னபோது உண்டாகாத ஆசை உஷாவுக்கு வடநாடு பிடிக்காமல் சென்னைக்கு பீட்டூருக்கு கிட்டத்தில் போய்விட வேண்டும் என்ற தவிப்பு தோன்றியதும் ராஜாவின் மனசில் தோன்றி வளரத் தொடங்கியதால் அப்பாவின் அகால மரணத்துக்கு வந்தபோது இது விஷயமாய் அண்ணாவிடம் பேசினான். இராணுவ வேலையை விட்டு விடுவது, மிஷின் டூல்ஸ் ஃபேக்டரி ஒன்றை ஆரம்பித்து விடுவது என்று தீர்மானித்ததும் ஆக்ராவுக்கு ஸ்ரீதரனை ஒரு வாரம் வரவழைத்து தன் முடிவை சொல்லி ஆவணம் செய்ய தொடங்கினான் ராஜா. திருவெறும்பூருக்கு அருகில் நிலம் வாங்கப்பட்டது. கட்டடங்களுக்கு பிளான், அரசாங்க லோன் முதலியன சாங்ஷன் ஆவதற்கும் ராஜா வேலையை ராஜினாமா செய்துவிட்டு பத்து மாச பிள்ளை அரவிந்த் மனைவி உஷாவுடன் திருச்சியோடு வருவதற்கும் சரியாக இருந்தது. கணவரை பறிகொடுத்த ஜானகிக்கு வித்யாவின் திருமணமும் உடனே அவள் உண்டானதும் ராஜா ஊரோடு வரப்போகிறான் என்ற சமாச்சாரமும் மனசுக்கு மிகுந்த அளவில் தெம்பை கொடுத்தது நிஜம்தான். அந்தஸ்தான மாட்டுப்பெண், அழகான மாட்டுப்பெண், படித்த மாட்டுப்பெண், நாகரிகமான மாட்டுப்பெண் தன்னோடு வீட்டோட இருக்க போகிறாள். சிநேகிதிகள் அவளை பார்த்து பிரமிப்பார்கள், புகழ்ந்து பேசுவார்கள். உறவுக்காரர்கள் அவளின் திறமையையும் புத்திசாலித்தனத்தையும் கண்டு வாயை பிளப்பார்கள். அம்மாடி, எத்தனை நாளாய் நெஞ்சு ஆசைப்பட்ட ஆசை இது. மாடி முழுவதையும் அகிலாவை வைத்துக்கொண்டு துப்புரவாய் ஒழித்தாள். வெள்ளை அடிக்க வைத்தாள். தெரிந்த வரைக்கும் ஜோடித்தாள். கையில் கடிதத்தை வைத்துக்கொண்டு சிந்தனையில் ஆழ்ந்து போன அகிலா ரவுத்திரமாய் ஜிம்மி குலைப்பதை கேட்டு திடுக்கிட்டாள். தூரத்தில் ஆயா குழந்தை அரவிந்துடன் வருவது புரிந்தது. ஏனோ இந்த உஷா அரவிந்தை கண்டால் ஜிம்மிக்கு ஆத்திரம் பொங்கிக் கொண்டு எழுகிறது. கிட்ட வந்தாலேயே பாய்ந்து குதறுகிற மாதிரி உதட்டை கோணி உருமுகிறது. சும்மா இரு ஜிம்மி, நம்ம அரவிந்த், அவனை பார்த்து குறைக்கக்கூடாது என்று சின்ன குரலில் அதட்டிவிட்டு எழுந்து சென்று தன்னிடம் தாவின குழந்தையை கையில் வாங்கி கொண்டாள். சின்னம்மா தூங்குறாங்க, அரவிந்துக்கு ஜூஸ் கொடுக்க உங்களை பெரியம்மா கூப்பிடுறாங்க என்று ஆயா சொன்னதும் குழந்தையை இடுப்பில் வைத்தபடியே காரியங்களை கவனிக்க உள்ளே போக திரும்பினாள்.